அன்பான மக்களே, நம்மளோட புது ப்ரோமோவில் ஒரு விஷயத்தை கவனிச்சிங்களா? என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, காவேரி வந்து இந்த விஷயத்தை வந்து விஜய் கிட்ட சொல்லணும் அப்படின்னு ஃபோன் பண்ணுறாங்க இல்லையா? ஃபோன் பண்ணால் விஜயால் எடுக்க முடியல, விஜய் ரீச் பண்ண முடியல காவேரியால். காவேரிக்கு ஒரே பதட்டம், ஐயோ இப்போ யாருக்கிட்ட சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து விஜய் ரூமுக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா அங்கே இல்லை, விஜய் இல்லை. அப்படியே கீழே மாமி இருக்காங்க. கீழே நடு நடுன்னு ஓடி போய், மாமி விஜய் எங்கே போனார், நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. மாமி என்ன சொல்கிறாங்க, கேஷுவலாக வந்துட்டு ஏண்டி அம்மா அவரை கேட்குற, அவனையே நீ கேட்குற, அவனுக்கு உனக்கு என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க கேஷுவலாக பேசுகிறாங்க. கையில் ஃபோன் வச்சுருக்காங்க, ஒரே பதட்டமாக இருக்காங்க. ஒரே அதே இன்னைக்கு ப்ரொமோவில் வந்த காஸ்டியூம் தான் அந்த ட்ரெஸ் அதுவே இருக்குது. மாமி கிட்ட பேசுகிறது இருக்குது. ஆல்ரெடி அவங்க நம்ம அந்த பிக்சரில் நமக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க இல்லையா? ஆனால் மாமி வந்து சாதாரணமாக கேட்குறாங்க, என்னடி அம்மா உனக்கு விஜய் எப்போ தேடுற அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. மாமி எங்கே போனார் சொல்லுங்கள் மாமி அப்படின்னு கேட்குறாங்க. ஒரே பதட்டத்தில் கேட்குறாங்க. ஆனால் விஜயை வந்து அவங்க ஒரு கிட்டத்தட்ட காலையில் இந்த விஷயம் தெரியுது அப்படின்னா சாயந்தரம் தான் வந்து சொல்கிற மாதிரி காட்டுவாங்க போல தெரியுது. அந்த அளவுக்கு சூப்பராக வந்து விஜய் எப்போ வருவார் எப்போ வருவார் அப்படின்னு சொல்கிறதுக்காக வெயிட் பண்ணுறாங்க காவேரி. விஜய் வந்து வெளியில் எங்கேயோ போயிட்டார். அதுதான் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டு கூட வராத அளவுக்கு நம்மளை ஹீரோவை கட் பண்ணி தூக்கியிருக்காங்க. ஆனால் செம்மங்க காவேரியோட பரிதவிப்பு, ஒரு ஆர்வம், ஒரு சந்தோஷம், விஜய் கிட்ட சொல்லணும் அப்படிங்கிற ஒரு ஆனந்தம் அவ்வளோ அழகாக தெரியுது. காவேரி சூப்பராக நடிச்சிருக்காங்க, செம்ம ஆர்டிஸ்ட் நிஜமாவே. அந்த ப்ரொமோவில் ஒரு 30 செகண்டில் எவ்வளோ ஒரு அழகாக நடிச்சிருந்தாங்க தெரியுமா? அதை பற்றி பேசணுன்னா நிறைய பேசலாம், பேசிக்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி சூப்பராக வந்து ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. அது அழகாக வந்து எமோஷ்னலாக வந்து நம்மளுடைய கனெக்ட் ஆயிடுச்சுங்க. அது அது கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் ஆச்சு ப்ரொமோ பார்த்து. என்னால் அப்படியே இன்னி மைண்டில் நிற்கிது. அந்த அளவுக்கு சூப்பராக காவேரி பண்ணியிருக்காங்க. விஜய் கிட்ட சொல்லும் போது அந்த சீன்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு நான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னா, இப்போ விஜய் காவேரி ரீயூனியன் அப்படிங்கிறத வந்து விஜய் காவேரி சேர்ந்து பேசுகிறத உண்மை, காவேரி விஜய் மனசில் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டது, விஜய் மனசில் விஜய் வந்து காவேரி கிட்ட என்னெல்லாம் பேசணும்னு நினச்சது, காவேரி தெளிவுபடுத்தணும் எல்லாமே வந்து நடந்தது இல்லையா அந்த 2 எபிசோடு. அதில் வந்து நமக்கான நம்ம ஆடியன்ஸ் கனெக்ட் ஆகிற மாதிரி ஒன்றும் இல்லை. சிம்பிளாக அவங்க வந்து பேசிட்டு போயிட்டாங்க, அவ்வளோதான். அவங்களோட பாண்டிங், அவங்களோட ரிலேஷன்ஷிப், அவங்களோட அட்டாச்மெண்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம காட்டலை இல்லையா? அதனால இந்த சீனை வந்து சூப்பராக எமோஷ்னலாக வந்து அவங்க 2 பேர்த்துக்குள்ளே கொண்டு போவாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா நம்ம டைரக்டர் சார் ரொம்ப ரொமான்டிக் பர்சன் இல்லையா? அதனால் வந்து அவர் அந்த மாதிரி தான் கொண்டு போவார். விஜய் காவேரி இந்த சீனை வந்து சூப்பராக பயங்கரமாக பில்டப்பாக செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப எமோஷ்னலாக கொண்டு போவார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி கொண்டு போனால் மட்டும்தான் செம்மையாக இருக்கும். மக்கள்லாம் அதான் எதிர்பார்க்குறோம். விக்கா ஃபேன்ஸுக்கு எதிர்பார்ப்பு அது ஒன்றே ஒன்று தான் இவ்வளோ. ஏன்னா ரீயூனியன் சொல்லிட்டு நம்ம வந்து அந்த சீன்லாம் வந்து இந்த பேசுகிற சீன்லாம் வந்து அவங்க வந்து அந்த அளவுக்கு பேசிட்டு தெளிவுபடுத்திட்டு மட்டும் போயிட்டாங்க. காவேரி விஜய் மனசில் இருக்கிறத கேட்கணும் அப்படிங்கிறத, காவேரி மனசில் இருக்கிறத சொல்லணும் அப்படின்றத மட்டும்தான் அந்த கான்வர்சேஷனில் இருந்ததை தவிர்த்து வேற ஒன்றும் இல்லை. அப்போ இந்த ரீயூனியனில் இதில் வந்து விஜய் காவேரி புரிஞ்சுக்கிட்டாங்க, காவேரி விஜய் புரிஞ்சுக்கிட்டாங்க இல்லையா? அப்போ ரெண்டு பேர் மனசில் எதுவுமே இல்லை. இந்த மேட்ரை வந்து விஜய் கிட்ட மட்டும்தான் சொல்ல முடியும், வேறு யாருக்கிட்டையுமே சொல்ல முடியாது. இந்த இடத்துல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட இருக்கிறது விஜய் மட்டும்தான். அந்த இடத்துல வந்து ரொம்ப எமோஷ்னலாக இங்கே வாங்க பாருங்கள், நம்ம நீங்கள் அப்பா ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்கிற சீனை வந்து ஆஹா எவ்வளோ அழகாக எடுத்திருப்பாரு நம்ம டைரக்டர் சார் அப்படிங்கிறதான் என்னோட மைண்ட் போய்கிட்டே இருக்குது. செம்மையாக எடுத்திருப்பார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் மகளே, நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம், சரிங்களா? ஆனால் நம்ம டைரக்டர் சார் மேலே அதீத நம்பிக்கையோடு நான் வந்து இந்த சீனை பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணுறேன். அவ்வளோ அழகாக எடுத்திருப்பாரு அப்படின்னு கண்டிப்பாக நம்புகிறேன். அவரோட இதில் நம்ம பார்க்குறோம் இல்லையா, அதனால் சூப்பராக கொண்டு வருவார் அப்படிங்கிறது தான் எதிர்பார்ப்பு. என்ன மக்களை சொல்கிறீங்க? உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா?